வணக்கம் மகளே. கேரளா மாநிலம் கொல்லத்தை சேர்ந்தவர்தான் பத்மராஜன், வயது அறுபது. இவரது மனைவிதான் அனிலா, வயது நாற்பது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அனிலா கொல்லம் கடப்பாக்கடை பகுதியை சேர்ந்த அவருடைய ஆண் நண்பரான ஹனிஷ் என்பவருடன் சேர்ந்து பேக்கரி கடையை தொடங்கியுள்ளார். இது பத்மராஜனுக்கு பிடிக்கவில்லை. ஒரு கட்டத்தில் அனிலாவுக்கும் ஹனிஷுக்கும் தகாத உறவு இருப்பதாக பத்மராஜன் சந்தேகித்திருக்கிறார். இதனால் தம்பதிகளுக்குள் அடிக்கடி தகராறும் ஏற்பட்டுள்ளது. பேக்கரி கடை நடத்த கணவர் தொடர்ந்து எதிர்ப்பும் தெரிவித்தும் உள்ளார். அதற்கு அவர் சம்மதிக்கவும் இல்லை. ஹனீஷிடமும் அடிக்கடி பத்மராஜன் தகராறும் செய்து வந்திருக்கிறார். அப்போது தான் முதலீடு செய்துள்ள பணத்தை கொடுத்தால் விலகி விடுவதாக ஹனீஷ் கூறியும் இருக்கிறார். உடனே வரும் பத்தாம் தேதிக்குள் பணத்தை தருவதாக பத்மராஜன் கூறியிருக்கிறார். ஆனாலும் பத்மராஜன் ஆத்திரத்தில் இருந்துள்ளார். மனைவியையும் ஹனீஷையும் தீர்த்து கட்ட தீர்மானித்தும் உள்ளார். இந்நிலையில்தான் வழக்கம் போல நேற்று இரவு கடையை மூடிவிட்டு அனிலாவும் வாலிபரும் காரில் வீட்டுக்கு வந்து கொண்டிருந்தனர். செம்மமுக்கு என்ற பகுதிக்கு வந்தபோது பெட்ரோல் கேனுடன் தனது காரில் பத்மராஜன் காத்திருந்தார். கார் வந்ததுமே ஓட்டிச் சென்று வழிமறித்து தயாராக வைத்திருந்த பெட்ரோலை ஊற்றி லைட்டரையும் தீ வைத்துள்ளார். இதில் தீ மளமளவென கொழுந்துவிட்டு எரிந்தது. அடுத்த வினாடியே அருகில் நின்றிருந்த பத்மராஜனின் காரும் தீப்பிடித்து இருந்தது. அவர் உடனே இறங்கி தப்பி ஓடிவிட்டார். நடுரோட்டில் காரில் தீப்பிடிப்பதை பார்த்ததும் அந்த பகுதியினர் விரைந்து சென்று தீயை அணைத்தனர். காரில் இருந்த அனிலா உடல் கருகி பரிதாபமாக இருந்தார். அவருடன் இருந்த அவருடைய ஆண் நண்பர் படுகாயமடைந்திருக்கிறார். உடனடியாக அவரை மீட்டு கொல்லம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதையடுத்து கொல்லம் கிழக்கு போலீஸ் நிலையத்திற்கு சென்று பத்மராஜன் சரணடைந்திருக்கிறார். அவரை போலீசார் கைது செய்து தற்போது தீவிரமான விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த சம்பவத்தால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பும் அதிர்ச்சியும் ஏற்பட்டிருக்கிறது.